முக்தி பூர்ணம். ஐயாக மெய்யாகவே சதுரிகம் கோடி காலமாக மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திரம் நிரூபிக மகான்மீராகிய பகவான் சாலை ஆண்டவர்கள். ஆதி பெரியோனெரப்பில் ஆலமினே ஆதி ஆலமினே ஆதி அகது நிலை சமதாக ஆலம் நிறைந்தோனே. அகதியத்தில் உகுதியத்தும் வாஹிதத்துமாகி வாஹிதத்துமாகி அரூப உருவத்தல்லோ தானல்லவோ தாத்து தாத்தல்லவோ பாத்தினது லாகிரு சீஃபாத்து லாகிரு சீஃபாத்து லாகிருக்குள் பாத்தினான ரகசியத்தின் பொருளே. பாத்தில்லோ தோத்திரமாய் நேத்திரத்தின் களிமா நேத்திரத்தின் களிமா ஆத்துமத்திற்கு அதுதானே ஐனென்ற களிமா. எல்லா வஸ்துக்களிலும் முன்னுடையவனே ரப்பில் ஆலமினே அகதியத்தில் நிலையாகி அலிஃபுடைய ஹக்குமத்தில் உலகக் கோடிகள் எல்லாவற்றிலும் நிரம்பி இருக்கிறவனே. இன்னும் அந்த அகதியத்தில் இருந்தே உகதியத்தாகிய அப்பால் வாயுதத்தில் மீண்டும் உலகக் கோடியில் உள்ள எல்லா சரீரங்களிலும் அருவமாக இருந்து நடத்தப்படுகிறது தான் தாத்து. தாத்து என்பதை பாத்தின் என்றும் சிஃபத்தை லாகிர் என்றும் உறுதிப்படுத்துங்கள். லாகிருக்குள் பாத்தினாக நுழைந்து மகா ரகசியமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பாத்தின் தான் இரண்டு கண்களை நின்றிழுங்கிறது. அதுதான் ஐன் என்ற கலிமாவாக இருக்கிறது. இது இந்த காப்பினுடைய விளக்கம். நம்ம காமிலா நாயகமாகிய ஷைக்கில் முர்ஷதுனா சாலை ஆண்டவர்கள் அவர்களை நான் முதல் முதலில் அணுகும் பொழுது என்னுடைய தூல சகோதரியின் கணவராகிய எங்களது மாமா மேவதி அப்துல் லத்தீப் அனந்தர் மெய்வழி கனகாமானந்தர் மூலியம் செட்டியார் மூலியமாக சாலைக்கு அறிமுகமானவர்.
அக்காவின் வீட்டுக்கு வரப்போக இருக்கும் பொழுது மாமா இது மாதிரி மெய்வழிச் சாலையில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டேன். அவர்களுடன் தொடர்பு கொண்டு இங்கு வர ஆரம்பித்தேன். அப்போது எங்கள் மாமா 1971இல் சேர்ந்தார்கள். அவர்கள் சேர்ந்து 3 வருடங்கள் கழித்து நான் சபையில் சேர்ந்தேன். சபையில் சேர்க்கும்பொழுது அந்த சமயம் திருமணம் ஆகாதவர்களை சபையில் சேர்க்காத நேரம். என்னுடைய மாமாவிடம் கேட்கும்போது, தற்சமயம் கல்யாணம் ஆகாதவர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பில்லை, பொறுத்திருங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். ஒரு சமயம் சபையில் உட்கார்ந்திருக்கும் போது தெய்வ வாக்கியம் பிறந்து கொண்டிருக்கும் போது சடேரென்று நான் கிளம்பி தெய்வத்திடம் சேர்வதற்கு உத்தரவு கேட்கிறேன். அது சமயம் எல்லோரும் சபையில் நிர்வாகஸ்தர்கள் அத்தனை பேரும் திருமணமாகவில்லை என்று தெய்வத்திடம் உத்தரவிடுகிறார்கள். அது சமயம் தெய்வம் அவர்கள், அவன் என்னை திருமணம் செய்து கொண்டான், சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவாகிறது. தெய்வமே, நான் இங்கேயே திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படி என்று தெய்வத்திடம் நான் கேட்கிறேன். பிறகு எனக்கு 1983இல் மார்ச் பங்குனி 14ஆம் தேதி எனக்கு திருமணம் நடக்கிறது. அப்படி என்னுடைய நாமத்துக்கு சிராஜுதீன் என்ற பெயருக்கு சிரசாகப்பட்டது இன்றுதான் தீனில் ஆகப்பட்டிருக்கிறது என்று தெய்வம் உத்தரவிடுகிறார்கள். நானும் அந்த ஆனந்த களிப்பிலிருந்து நான் அங்கத்தினராக சேர்ந்த பிறகு என் அகம் மகிழ்ந்து உள்ளம் குளிர்ந்து திக்கெல்லாம் புகழும் மக்கா மாநகரின் எழுந்தருளிய புனித கோமாளான் நான்மறையசி வேந்தராகிய நமது மனுக்குல நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் திருவாய் முழந்திருக்கிற பிரகாரம் ஹிஜ்ரி 1300 மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்றும், இது மாதிரியான வந்த வந்த தேவ வேத கர்த்தாக்கள் அத்தனை பேரும் பல பல பாஷைகள், எல்லா பாஷைகளிலும் எல்லா வேத சட்டங்களிலும் சொல்லியிருக்கிற பிரகாரம் நமது மனுக்குல தெய்வம் மெய்வழி சாலை ஆண்டவர் அவர்கள் எழுந்தருளிருக்கிற இந்த திருத்தலத்தில் 69 ஜாதிகளும் அடங்கலமாக இன்று ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒரே சாரராக ஒரே மெய்வழி தெய்வத்தை வணங்கியும் வணங்கிக் கொண்டும் வணங்குவதற்கென்றும் இருக்கிறார்கள். இன்னும் யதார்த்த நன்மனத்தினர்களும் சேர்ந்து இதில் ஆகிக் கொள்வதற்கு ஆண்டவர்களுடைய ஆசீர்வாதம் என்றும் கூறியிருக்கிறது பிரகாரம் இப்போது ஆக்கிக் கொண்டும் இருக்கிறார்கள். இது போலான ஒரு செயல் ஜீவமுக்தி பெறுவதற்கு மட்டும்தான் இதுவரைக்கும் இருந்திருக்கும். வந்த வந்த சித்தர் புத்தர் ஜோகியானி அத்தனை பேர்களும் 1,84,000 நபிமார்கள் வந்தவர்கள் அத்தனை பேருமே தேகமுக்திக்கான வழிகளை தேடி அடையவில்லை. ஆனால் நமது தெய்வம் அவர்கள் ஜீவமுக்தியோடு தேகமுக்தியும் அருளியிருக்கிறார்கள். அதற்கு 10 அடையாளங்களும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மோமினுடைய தேகம் மண் தீண்டல் ஹராம் என்றது வேதம் என்றது வேத சட்டத்தின்படி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. வந்த வந்த செம்மல்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த சம்பவ அதிதீர்க்க தரிசனை இன்று நடந்து கொண்டிருக்கிறது இங்கு மெய்வழிச்சாலை. இந்த அதிசயத்தை என் கண் முன்னால் என்னுடைய மாமா மெய்வழி அப்துல் லத்தீப் அனந்தர் தெய்வம் தவத்துக்கு சென்ற பிற்பாடு இது மாதிரியான ஒரு செயல் 10 அடையாளத்தோடு 11வது அடையாளமும் இருந்ததாக கண் முன்னால் பார்த்தோம். மேலும் மெய்வழி அப்துல் லத்தீப் அனந்தர் தெய்வம் தவத்துக்கு சென்ற முதல் பொங்கலுக்கு எல்லாரும் அடுப்பு போடுவதற்கு சென்றிருக்கிறார்கள். அன்று நம்ம சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் வராதவர்களையும் நம் சொந்தத்தில் உள்ளவர்களையும் வர சொல்லியிருக்கிறார்கள். ஏன் வர சொன்னார்கள், எதற்கு வர சொன்னார்கள் என்றது தெரியாது. ஆனால் அன்று அவர்கள் அடக்கமாகிறார்கள் என்றது ஒரு நாளைக்கு முன்னாடியே அவர்களுக்கு தெரிந்திருக்கும் போல் இருக்கிறது. அது நமக்கு தெரியவில்லை. அன்று நான் பக்கத்திலேயே இருந்தேன். எல்லாரும் அடுப்பு போட போயிட்டாங்களா கேட்டுட்டு பாயை போட்டு நான் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி படுக்கிறாங்க. மறுநாள் அவங்க அடக்கஸ்த நேரத்தில் பார்க்கும்போது 10 அடையாளத்தோடு முதல் நாள் அவங்க புனர்ஜென்மம் கொண்டாடுகிறார்கள், பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள், ஷேவிங் செய்திருக்கிறார்கள். மறுநாள் அந்த தாடியெல்லாம் முளைத்திருக்கிறது. இந்த அதிசயத்தை நம் மெய்வழி மக்கள் அத்தனை பேரும் காண வேண்டி இந்த அதிசயம் நடந்தது என்று சொல்லலாம். எல்லாருக்கும் இருந்த ஒரு சந்தேகங்களும் அன்னைக்கு விளங்கியது என்றும் காணலாம். 1,24,000 நபிமார்கள் மெய்வழி அப்துல் லத்தீப் அனந்தர் ஜீவப்பிரயாணம் ஆகும்போது தெய்வம் அவர்கள் தேகமுத்தியோடு ஜீவமுத்தியோடு தேகமுத்தியும் கொடுத்தார்கள். மெய்வழி ஆண்டவர்கள் இந்த தேகமுத்திக்கு பலனாக 69 ஜாதி மக்களுக்கும் இன்றும் அதே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இறைவனாகப்பட்டவர் அருட்பாவில் விறகில் தீனன் பாலில் படும் நெய் போல் மறைந்துள்ளான் மாமணி ஜோதியான். உறவுகோல் நட்டு உணர்வு என்ற கயிற்றால் முருக வாங்கி கடைய முன்னிற்கமே. அதாவது எப்படி விறகில தீ மறைந்திருக்கிறதோ, பாலில் எப்படி நெய் மறைந்திருக்கிறதோ, மறைந்துள்ளான் மாமணி ஜோதியான். இவர்களுக்கு உறவுகோல் நட்டு உணர்வு என்ற கயிற்றால் முருக வாங்கி கடைய முன்னிற்கமே என்று சொல்கிறார்.
ஒவ்வொரு மதத்தினுடைய வேதத்திலும் இறைவனாகப்பட்டவன் எப்படி மறைந்து மக்களுக்கு அருள்பாலிக்க வருகிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். மேலும் அதற்கு பல கோடான கோடி மக்கள் ஆதாரபூர்வமாக பெரும் சரிகை நிலையே, சரிகத்து நிலையே போதுமாக்கி கொண்டு, சரிகை மட்டும் போதுமென்றால் கிரிகை யோகம் ஞானப்பாதையை அடைய வேண்டும் என்ற நோக்கமே சுத்தமாக அறவே மறந்து சரிகை நிலையே போதும் என்றிருக்கிறார். இதை அடைவதற்காக ஒவ்வொரு வேதகர்த்தாவும் மரணத்தை வெல்லுவது எப்படி என்பதை பற்றி தெள்ள தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். காலன் வரும் முன்னே, கண் பஞ்சு அடையும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே, உற்றார் அழும் முன்னே குற்றாலம் தனையே கேளடா என்று அறிவித்திருக்கிறார். நமது குலதெய்வம் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் கர்த்தாதி கர்த்தராகிய நமது காவிரி நாயகம் நாம் அனந்தர் குலம் மக்களையும் மெய்யன்பால் ஈற்றிருக்கும் அத்தனை மக்களையும் உய்விக்க வேண்டி தேகமுத்தியோடு ஜீவமுத்தியோடு தேகமுத்தியும் சேர்த்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய முத்தி பேருரை மீண்டும் தொடரும்.